அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு வார்த்தையை கொண்ட மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா நம்ம எல்லோருமே நினைக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஏன்னா அப்படிப்பட்ட திக்ருகள், வாழ்வை மாற்றக்கூடிய ஒற்றை வார்த்தையை கொண்ட மந்திரங்கள் திருக்குரான்லையும் ஹதீஸ்கள்லையும் ஏராளமாக காணப்படுது. ஆனால் நம்மள பலரும் அதை அறியறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். நீங்கள் மனசில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வார்த்தை உங்களுக்கு போதும். அது செல்வத்திற்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை அடைஞ்சு கொள்ளணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு போதும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கை. இன்னும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு பணம் பிச்சுக்கிட்டு கொட்டும். அந்த அளவிற்கு செல்வத்திற்கு தடையே இருக்காது. அல்லாஹ் தாலா எந்த வழியிலெல்லாம் ரிசுக்கை கொடுக்குறான் அப்படிங்கிறத உங்களால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புத மந்திரம். ரொம்ப குட்டி ஒரு வார்த்தை தான், ஆனால் நம்மளோட வாழ்க்கையவே இது வேற லெவலுக்கு மாற்றக்கூடிய ஒரு மந்திரம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து என் நேரமும் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. இதற்கு எண்ணிக்கை கணக்கே கிடையாது. சும்மா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் நினச்ச காரியம் எப்படி நடக்குது, அதில் எப்படி வெற்றி கிடைக்குது, எப்படி அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட மகத்துவமான வார்த்தை. இன்னும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை இறக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி இதற்கு ஒரு சிறந்த சம்பவம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு இங்கே சொல்லிடுறேன். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அதாவது ஒரு ஏழை தோழர் சஹாபியுடைய வீட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அவங்க இந்த சஹாபி அவங்க தன்னுடைய மனைவியை வந்து பார்க்குறாங்க. தன்னோட மனைவி பசியும் பட்டினியுமாக கிடக்குறாங்க. உடனே அந்த சஹாபிக்கு தாங்க முடியாத அழுக, இரண்டு கண்களில் நீர் வடிந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் இந்த வார்த்தையை அல்லாஹ்விடத்தில் சொல்லி கேட்குறாங்க. இந்த நேரத்தில் அந்த மனைவி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தாங்க முடியாத பசி, அவங்களுடைய பிள்ளைகளும் அதே நிலையில தான் இருக்காங்க. தன்னுடைய பிள்ளைகள் அழுவதை கேட்டு அந்த தாய்க்கு தாங்கவே முடியலை. அந்த பிள்ளைகள் எப்போதுமே பால் அருந்தக்கூடிய அந்த கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டு அழுகிறாங்க. இந்த நிலையில் அந்த ஏழை தோழர், ஏழை சஹாபி இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் அழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போது அந்த கோப்பையாகப்பட்டது திடீர்னு அதில் பால் நிரம்பி வழியுது. அந்த சஹாபி அவங்க அல்லாஹ்விடத்தில் கேட்டு முடிச்சுட்டு தன்னோட மனைவி இடத்துல வர்றாங்க. வந்து பார்த்தா ஆச்சரியம் தாங்க முடியல. அப்போ அந்த மனைவி சொன்னாங்களாம், எவன் மீது என்னுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக இந்த பால் எப்படி வந்துச்சுன்னே தெரியலை. அதோடு அவங்களுடைய அடுப்புக்கு சென்று பார்த்தாங்கன்னா அவங்களுடைய அடுப்பில் சமையல் நிரம்பி வழிதான். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா பரக்கத் கொடுத்துட்டான். ஆனால் இதனுடைய வழி எங்களுக்கு தெரியல, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியல அப்படின்னு அந்த மனைவி சொன்னாங்களாம். இதை கேட்ட அந்த தோழருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இந்த நடந்த விஷயத்தை பற்றி நபியவங்க கிட்ட போய் தெரிவிச்சாங்களாம். அப்போ நபியவங்க சொன்னாங்களாம், இவர் இந்த மந்திர கல்லை தூக்காமல் இருந்திருந்தால் இவர் மறுமை வரைக்கும் மரணித்திருப்பார் அப்படின்னு சொன்னாங்களாம். அதாவது இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, இவர் இந்த மந்திர வார்த்தையை சொல்லாமல் விட்டிருந்தார் அப்படின்னா மறுமை வரைக்கும் இவர் கஷ்டத்திலேயே தான் இருந்திருப்பார், தூக்கத்திலேயே தான் இருந்திருப்பார். இப்போ இவர் விழிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம்தான் இந்த வார்த்தையினுடைய விளக்கம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை எப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தி இருக்குது பாருங்க. நம்ம எல்லோருக்குமே ரொம்ப இலகுவாக கிடைச்சிருக்கு இது போல திக்ருகள். ஆனால் நம்மள பலருமே இதை கையில் எடுக்கிறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே 5 நிமிஷம் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? அதுதான் அல்லாஹும் மர்சுக்னா. அவ்வளவுதான், சிறந்த வார்த்தை. அல்லாஹ்வே எங்களுக்கு நீ ரிசுக்கு வழங்குவாயாக. இந்த ரிசுக் அப்படிங்கிறது உணவு மட்டும் கிடையாது. ரிசுக் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையுமே அல்லாஹ் நிரம்பி வச்சிருக்கான். நம்முடைய ஆரோக்கியம் ஒரு ரிசுக்கு தான். மகிழ்ச்சி, சந்தோஷம், கல்வி, பிள்ளைகள், இன்னும் உறவுகள், இன்னும் வசதி வாய்ப்புகள், செல்வம், வீடு, நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த ரிசுக் அப்படிங்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும், உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும், எது நடக்கணும்னு நினச்சாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை கண்களை மூடி 5 நிமிஷம் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கே கிடையாது.
கண்ணை மூடுங்க, 5 நிமிஷம் அல்லாஹும்ம ர்சுக்னான்னு இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்குறத அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கை. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதுலேருந்து இந்த வார்த்தையை சொல்ல தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே அல்லாஹ் தருவான். நீங்கள் கேட்கக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நிரந்தரமாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.